வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பதிவு போட இருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் தயவு செய்து என்னை யாரும் பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது அந்த வீடியோ பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாந்திரிகத்துறையை பொறுத்தவரை நிறைய விஷயங்களை நம்ம வீடியோ பதிவுகளாக போட்டிருந்தாலும் மாந்திரிகத்தை பொறுத்தளவு நம்ம முழு நேர தொழிலாக நம்ம செய்யலை. எனக்கு கடவுள் புண்ணியத்தில் நமக்கு தனிப்பட்ட முறையில் வேறு தொழில்துறை இருக்குது. இந்த தொழில்துறையானது பொதுவாக நம்ம பாரம்பரியமாக செய்து வந்த ஒரு வேலை, அதை நம்ம விட்டுறக்கூடாது. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்றுக்கிட்ட வேலையை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதோ அரைகுறை வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நாலு பேருக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பப்படக்கூடியவங்க அதையும் பார்க்குறாங்க, அதையும் பல பேர் பார்க்குறது கிடையாது. நம்ம சேனலில் வியூஸ் கூட போகிறது கிடையாது. ஆனாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படலை. ஏதோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்ம யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அன்பர்கள் நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணுறது, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை தேடி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஆர்வத்தில் ஐயாவை பார்க்கணும் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அலைஞ்சிட்டு போகிறாங்க. நம்ம வெளி வேலைகள் அங்கங்கே இருக்கிறதுனால ஃபோன் பேச முடியல, அவங்களுக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஐயா எப்போ பார்த்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டார், யார்ட்டும் பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தப்பாக நினச்சிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த வீடியோ பதிவே மெயினாக நம்ம போட வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பர்சனல் வேலைகள் நிறைய இருக்குது. மாந்திரிகத்தை பொறுத்தளவு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறையாக செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கி நிறைய இருக்காங்க. நம்மளை விட அனுபவம் பெற்றவர்கள் நிறைய இருக்காங்க, வயதானவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்கள தேடி வந்து பார்த்திங்கன்னா மாந்திரிக வேலைப்பாடுகள் எதுவாக இருந்தாலும் போங்க. நாம் நேரம் கிடைக்கும் போது ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்ச விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா சேனல் வழியாக நம்ம வீடியோ பதிவுகளை போடுறோம். அதை விருப்பப்படக்கூடியவங்க பாருங்கள். ஐயா நீங்கள் தான் செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மா அதாவது பார்த்தீங்கன்னா பழைய கஸ்டமர் நிறைய பேர் நம்மளை தொந்தரவு பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட சொன்னாலும் சரி கேட்க மாட்றாங்க. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம என்ன சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஆனாலும் புதுசாக நம்மளை பார்க்க வர்றோம் அப்படிங்கிற பேரில் நிறைய டெய்லி யாராவது ரெண்டு பேர் மூணு பேராவது டெய்லி வந்துட்டு தேவையில்லாமல் அலைஞ்சிட்டு போகிறாங்க. அதனால் தயவு செய்து நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் இல்லை அக்கம் பக்கம் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாயிருக்கு போனால் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தேடி வந்துடுறீங்க. அதுபோல் யாரும் நம்மளை தேடி வர வேண்டாம். ஏதோ எனக்கு நேரம் கிடைக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பதிவுகளாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சில பாடங்கள் பயிற்சிகளாக கொடுத்துட்ருக்கேன். அதையுமே நம்ம சேவை இலவசமாக செய்யணுங்கிறத நம்மளுடைய எண்ணம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவசமாக கொடுக்கும்போது அதனுடைய அதாவது அதனுடைய தரம் என்ன, அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த ஒரு காரணத்தினால தான் செய்யக்கூடிய வேலைக்கு அதற்குண்டான காணிக்கை நம்ம வாங்குற மாட்டா இருக்குது. அதனால் நம்மளுடைய அன்பர்களும் சரி, இதை பார்க்கக்கூடிய நேயர்களும் சரி, யாரும் நம்மளை தேடி வரணும், உங்கள்கிட்ட ஏதேனும் வேலைகள் செய்யணும், மாந்திரிக வேலைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி யாரும் வர வேண்டாம். எனக்கு பர்சனல் வேலைகள் நிறைய இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம போடுறோம். அதனால் விருப்பப்படக்கூடியவர் என்னுடைய சேனலை பாருங்கள், இல்லைனாலும் பார்க்காதீங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அன்பர்களுக்கு ஏதோ என்னால் தெரிஞ்ச விஷயங்களை போடுறோம்.